ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வெளியே சிரித்து கொண்டு இருக்கிறாய். நீ வெளியே சிரித்து கொண்டு இருக்கிறாய் தங்கமே. உள்ளே தாங்க முடியாத துக்கம் உன்னை தொண்டையை நெருக்கிற அளவுக்கு உன்னிடம் சிக்கி தவியாய் தவித்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நீ வெளியே வரம் விடாமல் உன் மனம் அழுவது இந்த சாயிக்கு மட்டுமே தெரியும். செல்வமே, நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பா சொல்வது சரிதானே? இப்போ இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலில், பணக்கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்ட சூழலில், உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல விலகிவிட நான் அதற்குண்டான வேலையை செய்து கொண்டுதான் தங்கமே இருக்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது என்றுதான் சொல்கிறேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு பிராப்தம் இருந்தால் இந்த பதிவு உன் கண்ணில் தென்படும். கேட்டால் முழுவதுமாக நிச்சயமாக இறுதி வரை கேட்டுவிடு. உனக்கான பதிவு இது. நடந்ததும் நிச்சயமாக இந்த சாய்க்கு நன்றி சொல்வாய். உன் மனம் கொதித்து போய் உள்ளது, ரணமாக உள்ளது. உன்னை அப்படி பேசிவிட்டார்கள், உன்னை அப்படி வச்சு செஞ்சு விட்டார்கள். நல்லதையே நினைக்கும் என் பிள்ளைக்கு கடுமையான துயரம், கடுமையான உன் மற்றவர்களுடைய பேச்சு உன் செவியில் கேட்டு தாங்க முடியாமல் உன் நெஞ்சம் குமருகிறதை பார்த்து உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்த உன் அப்பா புறப்பட்டு வந்து விட்டேன். பட்டது போதும் தங்கமே, நீ பட்ட வேதனைகள் அனைத்தும் போதும். உன் வாழ்க்கையில் இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகிறது. தொடர்ந்து தோல்விகளை அடைந்து விட்டாய், தொடர்ந்து இழப்புகளையே தான் அடைந்து கொண்டிருந்தாய், தொடர்ந்து நிம்மதி இல்லாமல் இருந்தாய். இதனால் ஒட்டு மொத்தமாக தூக்கம் இல்லாமல் இருந்தாய். ஆனால் நிறைய சாதித்தாய். சாதிக்கவில்லை என்று உன் சாயப்பா சொல்ல மாட்டேன். நிறைய சாதித்தாய். அந்த கண் திருஷ்டி தான் உன்னை இப்படி வச்சு செய்து விட்டது. போராடினாய், உழைத்தாய், முயற்சி செய்தாய், வெற்றியும் பெற்றாய். ஆனால் கண் திருஷ்டியால் அனைத்தையும் இழந்தாய்.
அன்பை இழந்தாய், அன்பான உறவை இழந்தாய், பொருளை இழந்தாய், உனக்கானதையெல்லாம் இழந்தாய். ஏன் மனதையே இழந்து விட்டாய் தங்கமே? சுக்கு நூறாக வெடித்து விட்டது. அப்படிப்பட்ட சூழலிலிருந்து நிச்சயமாக உனக்கு திருப்பத்தை தர உன் சாயி வந்து விட்டேன். கவலைப்படாதே, கவலைப்படாதே தங்கமே. உனது பிரார்த்தனை, உன் பக்தி, உன் வழிபாடு அனைத்தையுமே உன் குடும்பத்திற்கு துணை நிற்க செய்து விட்டேன். உன் வீட்டில் நீ தீபம் ஏற்றுகிறாய் தானே? உன் வீட்டில் தீபம் ஏற்றினாலே போதும், விளக்கு ஏற்றினாலே போதும், நான் ஒளியாயிருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க துணை புரிந்து விட்டேன். அர்த்தமில்லாத வாழ்க்கை வாழ்றேன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நிறைய சாதித்தாய். ஆனால் ஒவ்வொன்றையும் இழக்கும் போது அர்த்தமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து விட்டேனே சாயப்பா என்று வருத்தப்பட்டாய், புலம்பினாய், கதறினாய். இனி உன் வாழ்க்கை அர்த்தப்பட போகிறது. நான் வந்து விட்டேன் தங்கமே. இல்லை என்ற வார்த்தை இனி உன் வாயில் இருந்து வராது. உன் வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தை இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இனிப்பான செய்திகளை தந்த உன் சாயப்பாவை புரிஞ்சுக்கோ. நல்லது நடக்கச் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறேன். திருப்பம் என்றால் ஆச்சரியப்படும் அளவுக்கு திருப்பம். எனக்கா நடந்தது, என் சாயியா எனக்கு அற்புதத்தை நடத்திவிட்டார் என்று கண்ணீர் மல்க நிச்சயமாக அழுவாய். கண்ணீர் மல்க அழுது கொண்டே இருப்பாய். என் சாய் இருக்க எனக்கு நல்லது நடந்து விட்டது, அவர் இருந்தால்தான் நடந்து விட்டது. நான் அவரிடம் கூறினேன், அழுதேன், புரண்டேன். இந்த நேரத்தில் என்னை சுற்றியுள்ளவர்கள் என்னை புரளச் செய்து விட்டார்கள். புரட்டி புரட்டி உன்னை அடிக்க அடிக்க விரட்டி உன்னுடைய வழியில் திசை திருப்பி விட்டார்கள் என்றுதான் சொல்லணும். உன் மனதை நோகடித்து சென்று விட்டார்கள். கவலைப்படாதே, நல்லது நடக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். அந்த வேகத்தில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. எப்போதும் பொய்த்ததில்லை, பொய்யாகாது. என் பிள்ளையே, இனி நீ வளர்பிறையாக வளரப்போகிறாய். இனி உனக்கு நிம்மதி மட்டுமே நிரந்தரமாக போகிறது. கஷ்டகாலத்தை கடந்து வந்து விட்டாய். சாயி, எப்போதும் இதே வார்த்தையை சொல்கிறீர்களே, எப்போதுதான் எனக்கு நல்லது நடக்கும், இதே தொடர்ந்து கொண்டே இருக்கும், நீங்களும் இதே தொடர்ந்து கொண்டு சொல்வீர்களா என்று கேட்காதே. நம்பணும், நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும். உன் அப்பா செய்வேன் என்றால் செய்து காட்டுவேன். திடீர் திருப்பத்தை என் பிள்ளைக்கு நான் ஏற்படுத்தி காண்பிக்க போறேனா இல்லையா என்று மட்டும் பார்.
என் பிள்ளை, என் பிள்ளை நேர்மையான பிள்ளை, நான் சொல்வதை தட்டாத பிள்ளை, என் அறிவுரையை கேட்டு நடக்கும் பிள்ளை. நான் செய் என்றால் செய்கிறாய், செய்ய வேண்டாம் என்று அசரீரியாக சொன்னால் செய்ய மாட்டேங்கிறாய். அது எனக்கு ரொம்ப பிடிக்குது தங்கமே. நம்பிக்கை இருப்பதால் தான், என் மீது நம்பிக்கை இருப்பதால் தான் நான் சொல்வதை செய்கிறாய். இடையிடையோ யார் யாரோ வந்து உன்னை திசை திருப்பி விட்டார்கள். போகட்டும், விட்டுவிடு. ஏதோ கெட்ட நேரம் என்று மட்டுமே நினைச்சிக்கோ. உனக்கானது தாமதிக்காது. இனிமேல் தாமதிக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்க செய்ய போகிறேன். செல்வமே, மோசமான நாட்களை தாண்டி வந்துவிட்டேன், மோசமான மனிதர்களை பார்த்து விட்டேன் என்று சொல்கிறாய். நல்ல நாட்களை சந்திக்க வேண்டுமென்றால் நீ சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். தாங்கிவிட்டேனே சாயப்பா. நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களையும் கடந்து வந்தேனப்பா என்று அழுகிறாய். செல்வமே, நான் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், அல்வா சாப்பிடுவது போலத்தான். என்ன உனக்கு மட்டுமே அது வலி வேதனை. ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடக்கூடாது என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். உனக்கு சரியான ஆறுதல் உன் மனம், உனக்கு சரியான ஆறுதல் உன் சாயப்பா. இதை விட்டுட்டு நீ வேற எதையும் நம்பாதே. ஆறுதல் அளிக்கும் சக்தி என்னிடம் உள்ளது, உன்னிடம் உள்ளது, உன் மனமிடம் உள்ளது. உனக்கு மனதைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே உள்ளது. மனதைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் சாயி நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட போகிறது. விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏன்னா அதை கொண்டாட உன்னை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டுள்ளது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு திடீர் திருப்பத்தை உன் வாழ்க்கையில் ஏற்பட செய்து உன்னை மகிழ்விப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.